எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு க்ரீன் கிரேவி பார்க்க போகிறோங்க. உருளைக்கிழங்கை வச்சு இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு மொதல் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுங்க. அதுக்காக பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், அதே மாதிரி கடலைப்பருப்பு வந்து வறுத்து கடலைப்பருப்பாக வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புதினா, கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குக்கர்லங்க மூணு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு எடுத்துங்க. அதை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் மிக்சியில் போட்டு மசாலா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. எப்பயுமே புதினா, கொத்தமல்லி இது மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம செய்யும் பொழுது ஒரு கால் எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு நம்ம பேஸ்ட் செஞ்சோம்னா நமக்கு பேஸ்ட் வந்து பச்சையாகவே கிடைக்கும். ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேங்க. ஜீரகத்தூள், அது கூடவே ஜீரகம், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. மேலே குறிப்பிட்ட அளவுகளில் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ வந்து முதல் ஸ்டெப்பு வந்து என்ன அப்படின்னா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலை வந்து ஒரு அகலமான கடாயில் சேர்த்துங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு வந்து லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி செய்கிறதுனால இந்த உருளைக்கிழங்கு கிரேவியோடு சாப்பிடுவதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. இப்போ அதே கடாயிலிங்க நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மற்ற எல்லா பொருட்களையும் போட்டு நம்ம இப்போ கிரேவி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை போட்டு ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஆனியனை வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து வெங்காயங்க கொஞ்சமாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வர ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை வந்து வெங்காயத்தோடு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கிறோம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு அப்பப்போ மட்டும் நம்ம திறந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இந்த மசாலாவை குக் பண்ணிக்க போகிறோம். நம்ம செய்யக்கூடிய இந்த கிரேவியில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த க்ரீன் மசாலா பேஸ்ட் வந்து நமக்கு நல்லா குக்காகி வந்தால் தான் நம்மளுடைய ஆலு கிரேவி நல்ல சுவையாகவும் நல்ல மணத்தோடும் கிடைக்குங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் வச்சு இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மஞ்சள் தூள், இது கூடவே தனியாத்தூள், ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, அதே போல் கரம் மசாலா தூள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து அரைக்கப்பளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோங்க. தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வந்து அடுப்பை வச்சுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து மசாலாவில் கொஞ்சம் வந்து நமக்கு மிக்ஸ் ஆகி வேகிறதுக்கு விட போகிறோம். இது மாதிரி நம்ம வந்து வேக வைக்கும் பொழுது நமக்கு இந்த மசாலாவில் இருக்கக்கூடிய காரம், அதே போல் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஜீராத்தூள், கரம் மசாலா தூள், இதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே உருளைக்கிழங்குக்கு இறங்கி நமக்கு மசாலா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, அருமையான ஆலு க்ரீன் கிரேவி மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. புதினா கொத்தமல்லியெல்லாம் அரைச்சி போட்டு செய்கிறதுனால இந்த கிரேவி செய்யும் பொழுது வீடே நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ண கிரேவியை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நமக்கு விருப்பம்னா மேலால் கொஞ்சம் கரம் மசாலா தூளை தூவி சர்வ் பண்ணோம்னா அட்டகாசமான க்ரீன் ஆலு கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவுமே சுலபமான பொருட்களை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்களும் இதே அளவுகளோட இந்த கிரேவி ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். சுவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் நம்ம Cook to Easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook to Easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. The must try recipe லிஸ்ட்டில் இந்த ஒரு கிரேவியும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கங்க.